இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா முத்து வந்து மீனா உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பார்த்துட்டு கூட்டு வெளியே வராரு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரோகிணியோட அவங்க அம்மா வந்து ஒரு ஆம்புலன்ஸ்லேருந்து இறங்குறாங்க. அதை பார்த்தோன்னே இவங்க வந்து கிருஷோட பாட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது கிருஷுக்கு வந்து அடிபட்டு இருக்கு. ஒரு வண்டிக்காரன் வந்து அடிச்சுட்டு போயிட்டாங்க நிற்காம. அங்கே வந்து அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் வந்து முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே அனுப்பிச்சிருக்காங்க. உடனே முத்து என்ன பண்ணுறாரு, அவ- அவரே தூக்கிட்டு வந்து ஸ்ட்ரெச்சரில் போட்டு உள்ள கூட்டு போறாரு. உள்ள கூட்டு போகும்போது டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, உள்ள வந்து கண்ணில் அடிபட்டிருக்கு, அதை நாங்கள் ஆப்ரேஷன் பண்ணி பார்த்துட்டு தான் உள்ள கண் பார்வைக்கு என்ன ப்ராப்ளமா என்ன செக் பண்ணிட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே முத்து என்ன சொல்றாரு, இருந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் ரோகிணியோட அம்மா என்ன பண்றாங்க, ரோகிணிக்கு ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி விஷயம் அப்படின்ட்டு, கிருஷுக்கு அடிபட்டிருக்கு, இந்த மாதிரி வண்டிக்காரன் அடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்றாங்க, ரோகிணி மனோஜை சமாளிச்சுட்டு வரணுன்றதுக்காக மனோஜ் கிட்ட போய் சொல்றாங்க, இது மாதிரி நமக்கு அந்த க- சுடு தண்ணி வைப்பாங்கல்ல அந்த கெட்டல்னு சொல்லிட்டு, அது வந்து ஃப்ரீயாக தான் வருது மற்ற பொருளுக்கும் கூட. இதை வந்து அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய கம்பெனிக்கெல்லாம் நான் எத்தனை மாதிரி தரேன் ஃப்ரீயா, அவங்க கிட்ட அவங்க வாங்குற பொருள் எல்லாமே நம்ம கிட்ட வாங்குவாங்கல்ல, இந்த ஏசி அந்த மாதிரி பொருள்லாம் ஃப்ரிட்ஜ் எல்லாமே வாங்குவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க ரோகிணி. உடனே மனோஜ் என்ன பண்றாரு, ஓகே பிசினஸ் விஷயமா தானே, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு மனோஜ். உடனே ரோகிணி என்ன பண்றாங்க, அதெல்லாம் எடுத்து ஒரு பையில போட்டுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா எந்த ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. வந்தா இவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா முத்து மீனா உள்ள இருந்து வெளியே வராங்க. வெளியே வரும்போது மீனா பார்த்து, நீங்க என்ன மீனா இங்க அப்படின்ட்டு, இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை அதனால ஹாஸ்பிட்டல் செக் பண்ண வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே முத்து கேட்கறாரு, நீ என்ன எங்க பண்ற அப்படின்னு. இல்லை இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி கெட்டல் வந்து ஃப்ரீயாக கொடுத்தோம்னா அவங்க வந்து என்கிட்ட பொருள் வாங்குவாங்களா, அதனால பிசினஸ் விஷயமா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு கதையை விடுறாங்க. அப்படியா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயம் அந்த குழந்தைக்கு அடிப்பட்ட விஷயத்தை வேற சொல்றாங்க. சொன்ன உடனே அப்படியா சரி ஓகே ஓகே, இந்த வார்டில் யார் இருக்காங்கன்னா அந்த குழந்தை இருக்காங்க, சரி நான் போய் கொடுத்துட்டு பார்த்துட்டு வரேன்ட்டு ரோகிணி உள்ள போறாங்க. உள்ள போயிட்டு கிருஷ்ண பார்த்து அழுகுறாங்க, இந்த மாதிரி நான் அத்தை வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அவன் தான் ஆப்ரேஷன் பண்ணி போட்டிருக்காங்களா, மயக்கத்தில் இருக்கான் போல, அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரோகிணி அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போறாங்க, ரோகிணி மா நான் வேணா நைட்டு வரேன், நான் உன் கூட இருக்கேன், இப்போ நான் கிளம்புறேன், முத்துவும் மீனா வேற இங்க இருக்காங்க, ஏன்னா க- பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி கிளம்புறாங்க. முத்து நான் சொல்றப்பல சரி வா போலாம் அப்படின்னு. இல்லைங்க அவங்க வந்து யாருமே கூட இல்லை, அவங்க அத்தை கூட அந்த பையனோட அத்தை கூட வரல போல, நான் இருந்து பார்த்துட்டு அவங்க டிஸ்சார்ஜ் பண்ண உடனே வரேங்க அப்படின்னு. அவங்க டிஸ்சார்ஜ் பண்ண டைம் ஆகும் போல, இன்னும் ரெண்டு நாள் ஆகும் போல, வா மீனா போலாம், உனக்கு வேற உடம்பு சரியில்லை, உன்னை பார்க்கறதுக்கு ஒரு ஆள் வேணும், நீ போய் அந்த குழந்தைய பார்த்துக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாப்புல. இருந்தாலும் மீனா ஒத்துக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, சரி வேற வழி இல்லாம மீனா வாங்க விட்டு முத்து கிளம்புறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது.